மனுஷனுடைய வார்த்தையின் முடத்திலிருந்து நீங்க கண்டிப்பா வெளியே வரணும். வார்த்தை சில மனுஷனை கொல்லும், வார்த்தை சில மனுஷனை அழிக்கும், வார்த்தை சில மனுஷனை கட்டி போடும். இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் ஒருவேளை இந்த சூழ்நிலையில நீங்க கடந்து போகலாம். பாஸ்டர், நீங்க சொல்ற வார்த்தை எனக்குரிய வார்த்தை தான், எனக்கு அந்த வார்த்தை திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆயிட்டே இருக்குது. அவங்க என்ன வார்த்தை பே- பார்த்து பேசின வார்த்தையை என்னால மறக்கவே முடியல. அதனாலேயே நான் ரொம்ப பேக் அடிச்சிட்டேன், அதனாலேயே நான் ரொம்ப பின்னாடி வந்துட்டேன், அதனால தான் என்னுடைய ஊழியத்தை நான் விட்டுட்டேன், அதனால தான் என் குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு நான் விட்டுட்டேன். அந்த வார்த்தையை நினைச்சு நினைச்சு நான் ஃபீல் பண்றேன். நான் ஒருவேளை அப்படி இருக்கிறேனோ, என் வாழ்க்கை ஒருவேளை அப்படி ஆயிருச்சோ அப்படின்னு நீர்கள் நினைப்பீர்களே. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கும்படியாய் கர்த்தர் இறங்கி வருகிறார். மனுஷனுடைய வார்த்தையை நீங்க ஒரு பொருட்டா எடுக்க வேண்டாம். மனுஷனுடைய வார்த்தையை பார்த்து நீங்க சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அது வெறும் மனுஷனுடைய வார்த்தை மட்டும்தான். ஆனா ராஜாதி ராஜா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உலகத்தில் இருக்கிறவனை விட உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். நான் உன்னை எந்த காரியத்தையும் பேசலையே, நான் உன்னை தைரியப்படுத்தி தானே பேசுறேன்னு கர்த்தர் சொல்றாரு. உங்க உன்னை பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உங்களோடு இருப்பேன்னு கர்த்தர் சொல்றாருல. நீ என்னுடையவன்னு கர்த்தர் சொல்றாருல. கர்த்தர் சொல்ற, நான் உன்னை மறக்கலன்னு ஆண்டவர் சொல்லிட்டார்ல. உன்னை தாயின் கருவிலே உருவாகும் முன்னே தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்றாருல. ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தையை மட்டும்தான் கேட்கணுமே தவிர, ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபையை தாருங்க, மனுஷனுடைய வார்த்தையினால எந்த விதத்திலும் நான் என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொன்னா, நான் முடமாக்கப்பட்டு விடக்கூடாது, நான் முடங்கி படுத்துறக்கூடாது, நான் முடங்கி உட்கார்ந்துடக்கூடாது.